அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. நமது நவயுகம் அறக்கட்டளையின் பதினெட்டாவது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நம்மோடு சூக்குமமாக அமர்ந்திருக்கும் நமது குருஜி அவர்களையும், சிறப்பு விருந்தினர் கருப்பண்ணன் மாரியப்பன் கல்லூரியின் தாளாளர் எம் கே பழனிசாமி அவர்களையும், நவயுகம் அறக்கட்டளையின் செயலாளர் திருமதி மணிமேகலை அவர்களையும் மற்றும் நமது நவயுகம் மற்றும் ஞானோதயம் அறக்கட்டளையின் குடும்ப உறுப்பினர்கள் ஆகிய எனது உயிரில் கலந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் நமது அறக்கட்டளையின் ஆண்டு விழாவிற்கு நாட்டிய நிகழ்ச்சி நடத்த வந்திருக்கும் நாட்டிய அணியினர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று குருவின் சார்பாகவும் அறக்கட்டளையின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் மீண்டு மீண்டும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி இனிதே துவங்க இருக்கிறது.